Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இது எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு karuveppilai எடுத்திருக்கேன். 250 ml measuring கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். karuveppilai நல்லா அலசிட்டு ஈரம் இல்லாத மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த karuveppilai சேர்த்துக்கோங்க. ஈரத்தோடு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குலைவாயிடும், முருகலாக வந்து வறுத்தெடுக்க முடியாது. அதனால் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நல்லா காய வச்சுட்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்லேயே வச்சு கைவிடாமல் நல்லா எல்லா பக்கமும் பரட்டி பரட்டி விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒரு இலை கூட இல்லாமல் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஒன்று போல் நல்லா முருகலாக வரும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எல்லா இலையுமே நல்லா வறுபட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போது இதே பேன்லேயே நம்ம ஏற்கனவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிற அந்த புளி அந்த தண்ணியோடய நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் இந்த karuveppilai வறுக்கிற டைம் மட்டும் இந்த புளியை ஊற வச்சா போதும். இதை வந்து நம்ம ஒரு தடவை அந்த பேனில் போட்டு இந்த தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். நரம்பு விதையெல்லாம் இல்லாத பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே நீங்கள் அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு இதையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். முதல்ல இந்த karuveppilai மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கூடவே நம்ம அந்த வறுத்து எடுத்து அந்த புளி தொக்கையும் சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி வந்து 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா திரும்ப பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இதை வறுத்து எடுக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லைனா கடலெண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 6-7 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான karuveppilai சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 2 காஞ்ச மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதா இருந்ததுன்னா நீங்கள் இந்த வேர்க்கடலை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்றபடி எல்லா பொருளுமே நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப சீக்கிரமாக காலி பண்ணுற மாதிரி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். அதனால் நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் நான் முதலே சொன்ன மாதிரி வேர்க்கடலை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து இந்த karuveppilai பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயோடு சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறமா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு திரும்பவும் எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். கலர் கூட நல்லா மாறி நல்லா டார்க்காக ஆரம்பிக்கும். கலர் மாறுறதை வச்சு நீங்கள் நல்லா டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். நல்லா சைட்லலாம் எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு டைம் கொடுத்து வறுத்து எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம்.
பார்த்திங்கன்னா சைட்லலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சாதத்தோட கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.